காலையில் எழுந்திரிச்சு கோலம் போடுறாங்க. இந்த கோலம் போடுறதோட நன்மைகள் என்ன தெரியுங்களா? எந்த வீட்டில் கோலம் இருக்கோ அந்த வீட்டில் தெய்வ ஆக்கர்ஷண சக்தி இருக்கும், தெய்வங்கள் நடமாடக்கூடிய இடமாக இருக்கும். அதனால தான் எல்லாருமே கோலம் போடுறாங்க. இது வந்து பாரம்பரியமாக பல ஆண்டுகளாக நம்ம தமிழர்கள் உருவாக்கிக்கிட்டு அதை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. தமிழர்கள் மட்டும் கிடையாதுங்க, பல மாநிலங்களில், வடநாட்டு மாநிலங்கள், சில ஃபாரினர்ஸ்லாம் கூட இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம கோலம் போடுறதுக்கான சில ப்ரொசீஜர்ஸ் ஃபாலோ பண்ணிருக்குது. இதெல்லாம் ஃபாலோ பண்ணால் இதெல்லாம் நடக்கும் அப்படின்ட்டு இருக்குது. அதில் என்னென்னு தெரிஞ்சுக்கலாம். முக்கியமாக 4 பாயிண்ட் இருக்குங்க. ஒன்று கோலங்கிறது ஒரு ஷேப்போ ஒரு டிசைனோ கிடையாதுங்க.
என்ன தெரியுங்களா?
இது ஒரு குறியீடு, இது சிம்பல். ஒரு சில சிம்பல்ஸ், ஒரு சில ஆக்ரோஷ சக்தி, ஒரு சில விஷயங்களை ஈர்க்கக்கூடியது. அப்படிப்பட்ட கோலமாக தான் நம்ம போடிட்டு இருக்கோம். சாதாரண ஒரு ஸ்டார் அப்படின்னு ஒன்று வரைகிறோம், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு ஸ்டார் அப்படின்னு ஒன்று வரைவோம், சரிங்களா? ஐங்கோணம்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்த ஸ்டார் அப்படின்ற ஒரு விஷயம் ஒரு 2-3 சினிமாக்களை நான் பார்த்துருக்குறேன். எந்த இடத்துல நம்ம வரைவாங்க, சொன்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்க. நிச்சயமாக உங்கள் வீட்டுக்கு Mahalakshmi மட்டும் இல்லைங்க, அஷ்டலக்ஷ்மியும் வாசம் செஞ்சு உங்கள் வீடே சுபிக்ஷ வீடாக மாறிவிடும். உங்கள் வீட்டுக்குள்ளே யாராவது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ரிலேட்டிவ்ஸ் யாராவது வந்தாலும் அவங்களே சொல்லுவாங்க, என்னப்பா வீட்டுக்குள்ளே வந்தாலும் ஒரு எனர்ஜியில் ஒரு மாற்றம், ஏதோ ஒரு சம்திங் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. எங்கள் வீட்டில் இல்லாத ஒரு விஷயம் எங்கள் வீட்டுக்குள்ளே ஒரு மகிழ்ச்சி இருக்குது, ஒரு நிம்மதி இருக்குது, ஒரு ஏதோ ஒரு கோயிலுக்குள்ளே அந்த மாதிரி இருக்குப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அவங்க வீட்டில் எனர்ஜி லெவல் மாறிவிடும். வாழ்க வளமுடன். Healing Hands Education Healing Centre தங்கள் நண்பருடன் வரவேற்கிறது. எல்லார் வீட்லேயுமே காலையில் எழுந்திரிச்சு கோலம் போடுறாங்க. இந்த கோலம் போடுறதோட நன்மைகள் என்ன தெரியுங்களா? எந்த வீட்டில் கோலம் இருக்கோ அந்த வீட்டில் தெய்வ ஆக்கர்ஷண சக்தி இருக்கும், தெய்வங்கள் நடமாடக்கூடிய இடமாக இருக்கும். அதனால தான் எல்லாருமே கோலம் போடுறாங்க. இது வந்து பாரம்பரியமாக பல ஆண்டுகளாக நம்ம தமிழர்கள் உருவாக்கிக்கிட்டு அதை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. தமிழர்கள் மட்டும் கிடையாதுங்க, பல மாநிலங்களில், வடநாட்டு மாநிலங்கள், சில ஃபாரினர்ஸ்லாம் கூட இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம கோலம் போடுறதுக்கான சில ப்ரொசீஜர்ஸ் ஃபாலோ பண்ணிருக்குது. இதெல்லாம் ஃபாலோ பண்ணால் இதெல்லாம் நடக்கும் அப்படின்ட்டு இருக்குது. அதில் என்னென்னு தெரிஞ்சுக்கலாம். முக்கியமாக 4 பாயிண்ட் இருக்குங்க. ஒன்று என்ன தெரியுங்களா? குளிச்சுட்டு தான் கோலம் போடணும். ரெண்டாவது என்ன தெரியுங்களா? அந்த கோலம் தண்ணி தெளித்து க்ளீன் பண்ணிட்டு தான் போடணும். மூணாவது என்ன தெரியுங்களா? வெறும் தண்ணியை தெளிக்கக்கூடாது. அந்த தண்ணியில் ஏதாவது கலந்து தான் போடணும். எதை கலக்கணுன்றதை நம்ம போக போக தெரிஞ்சுக்கலாம், அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். நம்ம கலந்து தான் போடணும். நாலாவது என்ன தெரியுங்களா? எந்த நேரத்தில் போடணும்னு தெரிஞ்சு தான் போடணும். அதுக்கு நேர காலம் இருக்குது. எல்லாத்துக்குமே ஒரு நேர காலம் இருக்க மாதிரி இதுக்கும் ஒரு நேர காலம் இருக்குது. இந்த 4 விஷயத்தை நம்ம ஃபாலோ பண்ணி ஆகணும். சரி, எதுக்கு திடீர்னு இப்போ வந்து கோலம் பற்றி பேசுகிறீங்க அப்படின்னு கேட்குறீங்களா? இப்போ வரது எல்லாமே விழாக்காலம். இனிமே இதுக்கப்புறம் பாருங்கள், சஷ்டி வருவாங்க, அதுக்கப்புறம் தீபாவளி வருவாங்க, அதுக்கப்புறம் பண்டிகைகள், சில பண்டிகைகள் இருக்குது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நியூ இயர் வராங்க, அப்புறம் பொங்கல் இருக்குது. மாதம் மாதம் தை மார்கழி மாதம்னாலே காலையில் எழுந்துச்சி கோலம் போடணும், அதெல்லாம் ரொம்ப ஸ்பெஷல். அப்போ இந்த பதிவை நம்ம இப்போ பார்த்துட்டு இதை நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம எப்படி எழுந்துச்சி கோலம் போட போகிறோம் காலையில் எழுந்திரிச்சு இதை பயன்படுத்தும் போது நம்ம என்ன பர்பஸ்க்காக அந்த கோலம்ன்ற ஒரு விஷயம் போடுறோமோ செய்கிறோமோ அந்த பர்பஸ் கம்ப்ளீட்டாக நிறைவேற ஆரம்பிக்கும்.
புரியுதுங்களா? அப்போ இந்த பதிவை முழுசாக பாருங்க. பார்த்துட்டு இதில் சொல்கிறத நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. இதுவரையிலும் நீங்கள் செஞ்ச விஷயங்கள்லேருந்து கொஞ்சம் மாறுதலாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் செய்யுங்க. நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் எந்த அளவுக்கு நீங்கள் மாற்றத்தை ஏற்படுத்தணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ, நீங்கள் மாற்றம் ஏற்படுத்தும் போது தானாக மாற ஆரம்பிக்கும். இதுவரையிலும் செஞ்சதை ஒரு சில விஷயங்களை கொடுத்தாங்க, இதை கொஞ்சம் இன்னும் ஸ்பெஷலாக ஃபைன் டியூன் பண்ணி செய்யும்போது இன்னும் ஸ்பெஷலான விஷயங்கள் நமக்கு கிடைக்கும். அதுக்காக தான். சரிங்களா? இப்போ வாங்க இதை பார்க்கலாம். ஏற்கனவே சொன்ன மாதிரி முதல்ல குளிச்சுட்டு போடணும். பெண்களே, உங்களுக்காக ஸ்பெஷலாக நீங்கள் காலையில் எழுந்திரிச்சோன்னா முதல்ல பல் தேய்க்கணும். பல் தேய்ச்சிட்டு வாஷ்ரூம்லாம் போயிட்டு குளிச்சுட்டு தான் வீட்டு கதவே திறக்கணும், வீட்டு வாசல் கதவே திறக்கணும். இப்போ நீங்கள் குளிச்சிட்டீங்க, ஃப்ரெஷ் ஆகிட்டீங்க, வீட்டு கதவும் திறக்கிறீங்க, அப்போ தான் திறக்கணும். குளிச்சுட்டு தான் வீட்டு கதவை திறக்கணும். அப்படி திறக்கும் போது கிரகலக்ஷ்மி கிரகலக்ஷ்மி கிரகலக்ஷ்மின்னு உணர்ந்து 3 தடவை சொல்லிட்டு அதுக்கப்புறம் திறங்க. திறக்கும் போது அஷ்டலக்ஷ்மின்னு வாசலில் நிற்பாங்க. நம்மளும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறோமோ, அஷ்டலக்ஷ்மியும் ஃப்ரெஷ்ஷாக இருப்பாங்களா? ஏய் நம்ம வீடு தான்ப்பா இது, நம்ம ஃப்ரெண்டு தான்ப்பா அப்படின்னு சொல்லி அவங்க வீட்டுக்குள்ளே வருவாங்க. இந்த கிரகலட்சுமின்னு சொல்கிறது வந்து ஒரு சில ஜாதி மதம் இருக்காங்க பாருங்க, அவங்க செய்கிறாங்க. கிராமங்கள்லையும் பலர் இதை பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. நம்ம நகரங்களில் வாழ்ந்து வாழ ஆரம்பிச்சிட்டோம். நிறைய பேர் நம்ம நிறைய பேர் சொல்லிக் கொடுக்காம போயிட்டாங்க நம்ம முன்னோர்கள், தெரிய மாட்டேங்குது. இனிமே அதை செய்ய ஆரம்பிப்போம். சரிங்களா? இப்போ நம்ம ஃப்ரெஷ்ஷாக திறக்கும்போது அஷ்டலட்சுமி நம்ம வீட்டுக்குள்ளே வருவாங்க. சரி, இப்போ கதவெல்லாம் திறந்தாச்சு. இப்போ அடுத்தது என்ன பண்ணணும் அப்படின்னா தண்ணி தெளிச்சு தான் கோலம் போடணும். 2 பாயிண்ட் சொன்னோம். தண்ணி தெளிக்கும் போது வெறும் தண்ணி தெளிக்கக்கூடாதுன்னு. இப்போ ரெண்டாவது பாயிண்ட் எடுத்து முன்னாடி வச்சிடலாமா? சரி, இப்போ என்ன தெரியுமா பண்ணணும்? தண்ணியில் வந்து ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க ஒரு நாளைக்கு. இன்னொரு நாளைக்கு ஒரு சின்ன பச்சை கற்பூர பீஸ் எடுத்து கரைச்சி வச்சுக்கோங்க. இன்னொரு நாளைக்கு சின்ன சந்தனம் இருக்குது பாருங்க, அந்த சந்தனம் அந்த தண்ணியில் கரைச்சிக்கோங்க. கரைச்சிட்டு தண்ணி தெளிங்க. எந்த அளவுக்கு மங்களகரமான விஷயங்கள் நம்ம வீட்டு முன்னாடி இருக்கோ அந்த அளவுக்கு நம்ம வீடும் மங்களகரமாக மாற ஆரம்பிக்கும். சரி, இதெல்லாம் ஓகேங்க, வேற ஏதாவது இருக்கா இதை தவிரன்னு கேட்டால் நம்மகிட்ட சுகந்த பொடின்னு ஒன்று இருக்குங்க. ஏற்கனவே நம்ம இதை பற்றி சொல்லியிருந்தோம். பூஜை அறையை க்ளீன் பண்ணுறதுக்கான சுகந்த பொடி, இதில் வந்து பல மூலிகைகள் சேர்த்துருக்காங்க. அந்த வாசனையே சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இதில் மூலிகைகள் கலந்துருக்கு, அதுவும் வாசனையான மூலிகைகள் கலந்துருக்கும் போது இந்த சிட்டி ஒரு சிட்டிக்கு எடுத்து அந்த தண்ணியில் கலந்துக்கிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு முன்னாடி போட்டு தெளிச்சுட்டு அதுக்கப்புறம் கோலம் போடுறது ஆக்கர்ஷ சக்தி சூப்பராக இருக்கும், தெய்வ நடமாட்டம் சூப்பராக இருக்கும். சரிங்களா? அதனால் இந்த பொடி வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க. வாங்கிக்கிட்டு நீங்கள் பயன்படுத்துங்க. சரி, எங்ககிட்ட ஏற்கனவே இருக்கிறத நான் பயன்படுத்திக்கிறேன், பயன்படுத்துங்க. பச்சை கற்பூரம், சந்தனம், இல்லைன்னா மஞ்சள் பொடி ஏதோ ஒன்று பயன்படுத்துங்க. இதெல்லாம் செஞ்சாச்சுங்க. கோலத்தில் கூட கோல மாவு, அரிசி மாவுல தான் கோலம் போடணும் முக்கியமாக. சரிங்களா? பச்சை அரிசி மாவு அரைச்சி வச்சுக்கோங்க. அரிசி மாவுல இந்த பொடியும் சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு கோலம் போடலாம். முக்கியமாக கோலங்கிறது ஒரு ஷேப்போ ஒரு டிசைனோ கிடையாதுங்க. இது ஒரு குறியீடு, இது சிம்பல். ஒரு சில சிம்பல்ஸ், ஒரு சில ஆக்ரோஷ சக்தி, ஒரு சில விஷயங்களை ஈர்க்கக்கூடியது. அப்படிப்பட்ட கோலமாக தான் நம்ம போடிட்டு இருக்கோம். சாதாரண ஒரு ஸ்டார் அப்படின்னு ஒன்று வரைகிறோம், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு ஸ்டார் அப்படின்னு ஒன்று வரைவோம். சரிங்களா? ஐங்கோணம்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்த ஸ்டார் அப்படின்ற ஒரு விஷயம் ஒரு 2-3 சினிமாக்களை நான் பார்த்துருக்குறேன்.
எந்த இடத்துல நம்ம வரைவாங்க அதை? ஒரு உதாரணத்துக்கு ஒரு சந்திரமுகின்னு ஒரு படத்தில் ஜோதிகாங்கிறவங்க ஒரு கேரக்டர் இருப்பாங்க பாருங்கள். அந்த கேரக்டருக்கு வந்து ரொம்ப ஆக்ரோஷமாக இருப்பாங்க. இந்த ஸ்டாருங்கிறது ஐங்கோணம்ங்கிறது ரேக்கிலையும் வரக்கூடிய ஒரு சிம்பிள். அதே மாதிரி தாந்திரிக பரிகாரத்தில் பாதுகாப்புக்காக வரக்கூடிய ஒரு சிம்பிள். பாதுகாப்பு மட்டும் இல்லைங்க, தெய்வ ஆக்கர்ஷ சக்தி ஈர்க்கக்கூடிய சிம்பிள். அப்போ நம்ம வீட்டில் சும்மா நம்ம ஸ்டார் அவசரமாக போட்டு வர கோலமே பாருங்கள், எவ்வளோ ஆக்ரோஷ சக்தி கொண்ட தெய்வ ஆக்ரோஷ சக்தி, நல்ல சக்தி ஈர்க்கக்கூடியது. அப்போ ஒரு ஒரு கோலமும் நம்ம உணர்ந்து போடணும். அப்பா எவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்குல்ல. நான் டிசைன் டிசைனாக போடுறதெல்லாம் ஓகே தாங்க. அந்த கோலம் மகிழ்ச்சியாக போடும்போது அந்த நிலை வேற மாதிரி மாறும். சரிங்களா? அடுத்தது ரொம்ப முக்கியமாக கால நேரம் சொன்னோம் பார்த்தீங்களா? அந்த கால நேரம் எது தெரியுங்களா? சூரியன் உதயத்துக்கும் சந்திரன் மறைவுக்கும் இடைப்பட்ட காலம், கிட்டத்தட்ட ஒரு 5:45 5 6:15. இப்போ சூரியன் உதயம் எப்படின்னு பார்த்துக்கோங்க உங்கள் ஏரியாவில். அந்த நேரமாகத்தான் கோலம் போட வேண்டும். ரொம்ப முக்கியமாக ஈவினிங் நிச்சயமாக கோலம் போட்டே ஆக வேண்டும். தண்ணி தெளித்து கூட்டி கோலம் போடணுமா? இப்போ கூட கிராம பக்கம் போனீங்கன்னா ஒரு 5:30 5:45க்கு தண்ணி தெளிப்பாங்க. தெளித்து ஒரு கோலம் போட்டுட்டு தான் வீட்டுக்குள்ளே போய் உட்காருவாங்க. இதை நீங்கள் கவனித்து பாருங்கள். ஒரு சிலர் அதை பழகிறது இல்லை. நம்ம தான் ஃப்ளாட் சிஸ்டமில் வந்துட்டோம், கோலம் போட முடியல. அதே மாதிரி நம்ம வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டோம். இப்போ கணவன் மனைவி ரெண்டு பேரும் வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டோம். வீட்டில் யாருமே இருக்கிற பசங்க பார்த்துக்கிறது கூட யாரும் இல்லைங்க அப்படின்றீங்களா? நம்ம எதுக்காக வேலைக்கு போகிறோம்? பொருளாதாரம் பணம் சம்பாதிக்கிறதுக்காக வேலைக்கு போகிறோம். அப்போ இந்த பொருளாதாரம் பணம் சம்பாதிக்கிறதுக்கு Mahalakshmi தன்மை ஈர்ப்பதற்கு ஒரு சுலபமான வழி இருக்கும்போது, இந்த வழியை நம்ம பயன்படுத்தும் போது நிச்சயமாக நம்ம வாழ்க்கையில் ஒரு நல்ல வழி பிறக்க ஆரம்பிக்கும். சரிங்களா? அதனால சப்போஸ் உங்களுக்கு வீட்டில் யாராவது பசங்க இருந்தால் கூட அவங்களுக்கு பசங்களுக்கு கோலம் போட சொல்லி கொடுங்க. அட்லீஸ்ட் உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இருந்தாங்கன்னா கூட அவங்க கிட்ட பைசா கொடுத்தாவதுங்க, மாதத்துக்கு உங்களுக்கு இவ்வளோ பணம் தரேன், உங்களுக்கு வீட்டில் வேலைக்கு வரவங்க கிட்ட கூட சொல்லி வீடை க்ளீன் பண்ணிவிட்டு, அதை வாசலை க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு கோலம் போட்டுருங்க ஈவினிங்னு கூட சொல்லிவிடுங்க. காலையில் நீங்களே கோலம் போட்டுருங்க, ஈவினிங் அவங்கள கோலம் போடாது எப்படியோ கோலம் போடணுங்க. வீட்டு வாசலில் கோலம் இருக்கணும். அது ஈவினிங் எப்போ அப்படின்னு கேட்டால் மாலை நேரங்கள்லையும் சூரியன் அப்படியே மறைவார் பார்த்தீங்கன்னா, மறைஞ்சு அந்த சந்திரன். இப்போ அமாவாசை அன்னைக்கு என்னங்க பண்ணுறது? அந்த நேரத்தில் சந்திரனே இருக்க மாட்டார். நான் சொல்றது சூரியன் மறையிற நேரம். காலையில் சூரியன் உதிக்கிறதுக்கு கொஞ்சம் முன்னாடி, சூரியன் உதிச்சு கொஞ்ச நேரத்துக்குள்ள இந்த நேரத்தில் கோலம் போடுறது சிறப்பான கோலம் போடுறதுக்கான நேரம். சரிங்களா? அப்போ அதுக்கு முன்னாடி குளிக்க சொல்கிறீங்களா? ஆமாங்க, குளிச்சிருங்க. சிலர் என்ன சொல்லுவாங்க, நான் வேலைக்கு போகணுங்க, நான் வந்து சமைக்கணும், இனிமேல் தான் வேர்த்துரும். சும்மா உடம்புல தண்ணி ஊற்றி வேறு ட்ரெஸ் போட்டுக்கோங்க. போட்டுட்டு வந்து கோலம்லாம் போட்டு முடிச்சு நீங்கள் சமைங்க. முக்கியமாக சமைக்கும் போது குளிச்சுட்டு சமைச்சு அதோட தன்மை வேறு. இல்லை பல் தேய்ச்சிட்டு தான் ஸ்டவ் பற்ற வைக்கணும். அதே மாதிரி குளிச்சுட்டு தான் நீங்கள் ஸ்டவ் பற்ற வைக்கணும். குளிச்சுட்டு ஸ்டவ் பற்ற வைக்கிறது ஒரு அன்னலட்சுமிக்கான ஒரு சிறப்பானது. அது நாங்கள் தான் இண்டக்ஷன் ஸ்டவ் யூஸ் பண்ணுறோமேன்றீங்களா? எந்த ஸ்டவ்வாக இருந்தாலும் சரி, நீங்கள் குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக வந்து வேறு ட்ரெஸ் போட்டுட்டு நீங்கள் அந்த ஸ்டவ் பற்ற வைக்கும்போது அன்னலட்சுமி அம்மா சந்தோஷப்படுவாங்க. இப்படி நம்ம குளிச்சுட்டு கோலம் போடும்போது அஷ்டலட்சுமிகளும் உள்ளே வருவாங்க, இது அன்னலட்சுமி கூட இருப்பாங்க. அப்போ நம்ம உணவுக்கும் பொருளாதாரத்துக்கும் எப்பயுமே ஒரு நிறைவாகவே இருக்கும், நம்மக்கிட்ட எல்லாமே நிறைவாக இருக்கும். அப்போ காலையில் எழுந்திரிச்சு குளிக்கிறது எவ்வளோ நல்ல பழக்கம் இல்லைங்க. நம்ம உடம்பும் ஃப்ரெஷ் ஆகிடும். நம்ம உடம்புல இருக்கக்கூடிய சக்தி ஓட்டம், ரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டம், உயிரோட்டம், காந்த ஓட்டம் எல்லாமே பேலன்ஸ் ஆக ஆரம்பிச்சிடும் குளித்த பிறகு. அதனால் இது செய்யுங்க. அப்போ கோலம் போடும்போது அரிசி மாவுல கோலம் போடுங்க. இப்போ சொன்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்க. நிச்சயமாக உங்கள் வீட்டுக்கு Mahalakshmi மட்டும் இல்லைங்க, அஷ்டலட்சுமியும் வாசம் செஞ்சு உங்கள் வீடே சுபிக்ஷ வீடாக மாறிவிடும். உங்கள் வீட்டுக்குள்ளே யாராவது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ரிலேட்டிவ்ஸ் யாராவது வந்தாலும் அவங்களே சொல்லுவாங்க, என்னப்பா வீட்டுக்குள்ளே வந்து ஒரு எனர்ஜியில் ஒரே மாற்றம், ஏதோ ஒரு சம்திங் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. எங்கள் வீட்டில் இல்லாத ஒரு விஷயம் எங்கள் வீட்டுக்குள்ளே ஒரு மகிழ்ச்சி இருக்குது, ஒரு நிம்மதி இருக்குது, ஒரு ஏதோ ஒரு கோயிலுக்குள்ளே அந்த மாதிரி இருக்குப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு உங்கள் வீட்டில் எனர்ஜி லெவல் மாறிவிடும். தினமும் 2 வேளை கோலம் போடுங்க, சரிங்களா? இப்போ இதில் இன்னொரு ஸ்பெஷல் இருக்குங்க. என்ன ஸ்பெஷல் கேட்குறீங்களா? இப்போ நம்ம ஏற்கனவே சொன்ன மஞ்சள் கலந்து தண்ணி தெளிக்கிறது, கற்பூரம் பச்சை கற்பூரம் கலந்து தண்ணி தெளிக்கிறது, இப்போ யார் யார் என்னென்ன செய்யணும்னு கேட்குறீங்களா? இப்போ அதுதான் ரொம்ப முக்கியமானது. இப்போ கவனிச்சுக்கோங்க. இப்போ வீட்டில் வயசுக்கு வந்த பசங்க இருக்காங்க, கல்யாணம் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க, ஆனால் கல்யாணம் நடக்க மாட்டேங்குது. வீடு வாங்கணும்னு நினைக்கிறோம், வீடு வாங்க முடியல, ஒரு சுபகாரியங்கள் நடக்க மாட்டேங்குதுங்க. மொத்தத்தில் சொன்ன போனால் சுபகாரியங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, ஆனால் சுபகாரியங்கள் நல்லபடியாக நடக்க மாட்டேங்குது. எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம், எப்படா இந்த விஷயம் நடக்கும்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்றவங்களுக்கு மஞ்சள் இருக்குது பார்த்தீங்கன்னா, மஞ்சள் பொடியை இந்த தண்ணியில் கலந்து தினமுமே தெளித்து அதுக்கப்புறம் கோலம் போடும்போது சுபகாரியங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு, அந்த சக்தி நிலை வீட்டுக்குள்ளே மாற ஆரம்பிக்கும். சரி, அடுத்தது வீட்டை ஒரே நெகட்டிவாக இருக்குங்க, எண்ணங்கள் எல்லாமே ரொம்ப கெட்ட கெட்ட எண்ணங்களாக வருது, கனவு கூட கெட்ட கெட்ட கனவாக வருது, ஒரு மாதிரி டார்க்காக இருக்கிற, எல்லா லைட்டும் போட்டாச்சு இருந்தாலும் அப்படியே வீடு கொஞ்சம் டார்க்காக இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்களா? இந்த மாதிரி ஒரு நெகட்டிவ் தாட் ப்ராசஸ், நெகட்டிவ் எண்ணங்கள், நெகட்டிவ் சக்தி உங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா பச்சை கற்பூரம் சொன்ன பாருங்க, அந்த பச்சை கற்பூரத்தை தண்ணியில் கலந்து வீட்டுக்குள்ளே தினமுமே அதை செய்யுங்க, தெளிக்கிறது. அடுத்தது துளசி நீர் இருக்கு பாருங்க. வீடு எப்பயுமே ஒரு நல்ல ஒரு தெய்வீக சக்தியோடு இருக்கணும். அந்த சக்தி நிலையில எப்பயுமே ஒரு தெய்வீக நிலையில இருக்கணும் அப்படின்றவங்க துளசி என்ன பண்ணுங்க, துளசி இலையை எடுத்து தண்ணியில் போட்டு நல்லா கலைச்சிட்டு அந்த துளசி இலையை எடுத்துருங்க. எடுத்து அந்த தண்ணியை மட்டும் வந்து தெளிச்சு விடுங்க. முடிஞ்சால் என்ன பண்ணுங்க, துளசி இலையை நைட்டே அந்த தண்ணியில் வச்சிருங்க, போட்டுருங்க. போட்டுட்டு அடுத்த நாள் காலையில் அந்த துளசியை எடுத்துட்டு அந்த தண்ணியை தெளிங்க. அது ஒரு மங்களகரமான சுபிக்ஷம்ங்க. அது சூப்பராக இருக்கும். அந்த துளசி இலை ரொம்ப புனிதமானது, அது புனித நீர். அது தெளிக்கும் போது வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய புனித சக்தி, தெய்வ சக்தி ரொம்ப அதிகமாக சூப்பராக வர ஆரம்பிப்பாங்க. சரி, அடுத்தது சந்தனம். வீட்டில் எப்போதும் பிரச்சனை நடந்துக்கிட்டே இருங்குங்க. ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள சண்டை, நான் எதை சொன்னாலும் அவர் புரிஞ்சிக்க மாட்டேன்றார், அவர் எதை சொன்னாலும் புரிஞ்சிக்க மாட்டேன்றார். வீட்டில் பசங்க பிரச்சனை, அப்பா அம்மா பிரச்சனை, முக்கியமாக மாமியார் மருமகள் பிரச்சனை, எப்போ பார்த்தாலும் சண்டையாக நடந்துக்கிட்டு இருக்குங்க. என்ன பண்ணுறதே தெரில. என்ன பண்ணுங்க, சந்தனம் இருக்குது பார்த்தீங்களா, நல்ல சந்தன பொடி வாங்கிக்கிட்டு ஒரு சிட்டிகை போதுங்க, தண்ணியில் கலந்துட்டு டெய்லியுமே தினமும் செய்ய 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 உங்கள் வீட்டுக்கு என்ன சக்தி தேவையோ உங்களுக்கு சொல்லியாச்சு, அதை பயன்படுத்தி நீங்கள் உங்கள் சக்தியை ஈர்த்து கொள்ளுங்கள்.
ரொம்ப முக்கியமாக காமனாக எல்லாருமே எல்லாம் நல்லா இருக்குங்க, இருந்தாலும் என்ன செய்யலாம்னு கேட்டால், கடலுக்கு பீச்சுக்கு போகிறீங்க பார்த்தீங்களா? பீச்சுக்கு போகும்போது ஒரு 2 லிட்டர் 3 லிட்டர் இல்லை 5 லிட்டர் கூட தண்ணி கொண்டு வந்துருங்க. தண்ணி கொண்டு வந்துட்டு கடல் நீருக்கு வந்து எந்த தோஷமும் கிடையாது. நீங்கள் தண்ணி தெளிக்கிறீங்க பாருங்கள், அந்த தண்ணியில் கொஞ்சமாக ஒரு மூடி கூட கலந்துக்கோங்க. கலந்துக்கிட்டு அந்த தண்ணியை தெளிங்க, வீட்டுக்கு அவ்வளோ ரொம்ப நல்லது. சரி, எங்கள் வீட்டில் கங்கா தண்ணி இருக்குது, தெளிக்கலாமா? தாராளமாக தெளிக்கலாம். கங்கைக்கு போயிட்டு வரவங்க கங்கா தண்ணி கொண்டு வந்து தெளிக்கலாம். முடியல இங்கே பக்கத்தில் பீச் இருக்குது, கடல் நீர் தெளிக்கலாம். சரி, கடல் நீரும் இல்லை கங்கா தண்ணியும் இல்லை அப்படின்னா இப்போ ஏற்கனவே சொன்ன பாருங்க, இதில் ஏதாவது ஒன்று சேர்த்து தெளிங்க. தெளிக்கும் போது இதெல்லாம் யாருக்கு செய்கிறோம்? நமக்கு தான் செய்கிறோம். நம்ம வீடு நல்லா இருக்கணும். இதை செய்யும் போது நமது வாழ்க்கை சுபிக்ஷமாக சூப்பராக மலர ஆரம்பிச்சிடும். இதை பயன்படுத்துவோம். அதுவும் வருங்கால வரக்கூடிய காலம் எல்லாமே வந்து ஒரு புனிதமான காலமாக, நிறைய பூஜைகள்லாம் இருக்கக்கூடிய காலமாக வருது. இதை பயன்படுத்தி நம்ம வீடை சுபிக்ஷமாக மாற்றுவோம், நம்மளும் சுபிக்ஷமாக வாழ ஆரம்பிப்போம். இப்போ இதெல்லாம் ஓகேங்க, நீங்கள் சொன்னதெல்லாம் செய்யலாம். பட் ஆனால் வந்து துளசி இலை தேடி எடுக்கணும், மஞ்சள் பொடி மறந்துட்டேன் காலையில் தெளி ஏதோ ஒரு விஷயம், மஞ்சளில் சமையல் மஞ்சள் தெளிக்கிறதா இல்லை இழைச்சி தெளிக்கிறதா, இந்த மாதிரிலாம் கன்ஃபியூஷனாக இருக்குது. துளசி இலை என்னமோ தெரியலங்க. இதெல்லாம் சரி, வேறு ஏதாவது ஐடியா இருந்தால் டெக்னிக் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்றீங்களா? ஏற்கனவே நம்ம சொன்னோம் பாருங்கள், இந்த சுகந்த பொடி, இந்த பொடியை வாங்கிக்கோங்க. ஒரு சிட்டிகை இது நீங்கள் நம்ம இப்போ சொன்னதை தவிர இன்னும் நிறைய மூலிகைகள் இருக்குது. இந்த மூலிகைகள்லாம் சேர்ந்த இந்த பொடியை நீங்கள் போட்டு தினமும் தெளிச்சுட்டு வந்தாலே எல்லா சக்தியுமே கிடைக்க ஆரம்பிச்சிடும். ஒரு ஒருக்கு ஒரு மகிமை இருக்குங்களா, இதில் எல்லாமே இருக்குதா, எல்லா சக்தியும் நமக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும். வீடு சுபிக்ஷமாக இருக்கும். நம்ம சுபிக்ஷமாக சூப்பராக வாழலாம். வாழ்க வளமுடன்.